வணக்கம், இது T N P S C exam voice. T N P S C group two group four தேர்வுகளுக்காக நம்ம வந்து பிக் டாபிக் அப்படிங்கிற ஒரு பிளேலிஸ்ட்டில் சிறு சிறு தலைப்புகளை ஒரு பெரிய தலைப்புகளுக்கு உள்ளடக்கி ஒரு எளிமையாக தலைப்போட எண்ணிக்கையை குறைத்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இலக்கணம் அப்படிங்கிற இந்த மூன்றாவது தலைப்பில் இதற்கு முன்னாடி வந்து எழுத்துக்களோட வகை தொகை அப்படின்னு பார்த்தோம். எழுத்துக்கள் வந்து என்னென்ன வகையில் இருக்குது அப்படின்னு. இப்போ வந்து eluthukkalin Pirappu அப்படிங்கிற மிக முக்கியமான ஒரு பாடமாக தான் இதை பார்க்குறோம். இந்த பிறப்பு அப்படிங்கிற இந்த பாடத்தை வந்து புது புத்தகம் பழைய புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு புத்தகங்களை நம்ம பயன்படுத்தி பார்க்கறதுனால நிறைய தகவல்கள் நம்ம புது புத்தகத்தில் இருக்கிறது பழைய புத்தகத்தில் இல்லை, பழைய புத்தகத்தில் இருக்கிற நிறைய ஒரு விளக்கங்கள் புது புத்தகத்தில் இல்லை. அதனால் அந்த எழுத்துக்களின் பிறப்பை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டு புத்தகங்களையும் சேர்த்து ஒரே ஒரு பகுதியை நம்ம இதை பார்த்துடலாம். அதற்கு முன்னாடி நம்ம எழுத்துக்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடி அந்த எழுத்துக்கள் எங்கேருந்து வருதுன்னு நமக்கு தெரியும். நம்மளோட வாயிலிருந்து தான் எழுத்துக்கள் வருது நமக்கு தெரியும். அந்த எழுத்துக்கள் வாயிலிருந்து வருது அப்படின்னா அந்த ஓசைகள் வந்து ஒரே மாதிரி ஓசைகளாக இருக்கிறதில்ல. ஆ அப்படிங்கிற மாதிரி ஒரே ஒரு ஓசையில் வர்றதில்ல, வெவ்வேறு ஓசைகள் இருக்குது. அந்த ஓசைகள் வருது அப்படின்னா அந்த நாக்கு நம்ம ஓசைகளை வெளிப்படுத்தக்கூடிய நம்ம வாயும் வெவ்வேறு அசைவுகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கு. அந்த அசைவுகளின் அடிப்படையில் தான் எழுத்துக்களை பிறக்குது, அதாவது ஒளி பிறக்குது. அந்த ஒளியை தான் நம்ம எழுத்துக்களை வடிவமைச்சிருக்கிறோம். சரி, முதல்ல இந்த பழைய புத்தகத்தில் ஒரு ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நம்ம இதை பார்த்துடலாம். எழுத்துக்கள் வந்து இரண்டு இடங்களில் பிறக்கிறதா பிரிச்சிருக்கிறாங்க. ஒன்று வந்து இடப்பிறப்பு, எங்கெங்கே எந்த இடத்துலேருந்து அந்த எழுத்துக்கள் வருது அப்படின்னு. அடுத்தது முயற்சி பிறப்பு. ஏன்னா ஒரு முயற்சி பண்ணாதானே எழுத்துக்கள் வருது. அந்த முயற்சியோட அழுத்தம் தகுந்த மாதிரி அந்த எழுத்துக்களோட அழுத்தமும் மாறுபடும். அப்போது இடப்பிறப்பு எங்கே பிறக்குது, அது எந்த முயற்சியில் அல்லது எந்த அழுத்தத்தில் பிறக்குது அப்படின்னு சொல்லிட்டு எழுத்துக்கள் வந்து இரண்டு பகுதிகளாக பிரிச்சிருக்காங்க. அதான் ஒலி உறுப்புகள். பழைய கேள்விகளிலிருந்து கேள்வி கேட்கறது அப்படின்னா இதில் இருந்து கூட கேள்வி கேட்கலாமான்னா கேட்கறது என்ன இருக்குது, ஒலி உறுப்புகளின் அடிப்படையில் எழுத்துக்கள் எங்கெங்கே பிறக்கிறது அப்படின்னு சொன்னால் நம்ம இடப்பிறப்பு முயற்சி பிறப்பு அப்படின்னு சொல்லி இரண்டு முறைகள் நம்ம சொல்லலாம். இடப்பிறப்பு பொறுத்த வரைக்கும் இடம் அப்படின்னாவே அது வந்து ஒரு உடல் உறுப்பு தான். அந்த உடல் உறுப்பு என்னென்னு சொல்லலாம்னா காற்றறைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து வந்து அந்த காற்று வெளிப்படுது, அந்த காற்று தான் ஒலியாக மாறுது, ஒளி தான் எழுத்தாக மாறுது அப்படின்னு தெரியும். முயற்சி பிறப்பு அப்படின்னா அங்கேருந்து வர காற்றையோ அல்லது இந்த சப்தம் அந்த ஒலியையோ நம்ம எந்த அளவுக்கு முயற்சி செய்து எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்து குறைவான அழுத்தத்தில் கொடுத்தா ஒரு மாதிரி ஒலிப்பு வரும், வலுவான அழுத்தத்தை கொடுத்தா அது ஒரு மாதிரி ஒலிப்பு வரும். இப்போ நாக்கை மடிக்கிறது, நாக்கை வெளியில் காமிக்கிறது, வாயை திறக்கிறது, வாயை மூடுறது எல்லாமே முயற்சி தான். அதனால் அந்த முயற்சி அடிப்படையிலையும் மொத்தம் இதில் ஒரு நாள் அதில் ஒரு நாளாக பிரிச்சிருக்காங்க. இடம் அப்படின்னா மார்பிலிருந்து எழுத்துக்கள் உருவாகும், ரொம்ப ஆழத்திலிருந்து, கழுத்திலிருந்து எழுத்துக்கள் உருவாகும், தலை மூக்கு இதனுடைய இடத்துலேருந்து அந்த எழுத்துக்களுக்கான ஒலி உருவாகும். முயற்சி அப்படின்னா என்னென்னா இதழ், இதழ் வந்து ஒலி உருவாகிறது கிடையாது, ஒலி உருவாகிற இடம் வந்து இடப்பிறப்புக்கு போயிடும். மார்பு, கழுத்து, தலை, மூக்கு. இந்த இதழ் என்ன பண்ணுதுன்னா வெவ்வேறு வகையில் வளைந்து அதனுடைய முயற்சியால் ஒலியை மாற்றுகிறது. அதுதான் வந்து ஒலிப்பு முனைகள். அப்போ இதழும் அதே மாதிரி தான், நா அப்படிங்கிறதும் அதே தான், பல் அப்படிங்கிறதும் அன்னம். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமானது. இங்கே நமக்கு இடப்பிறப்பில் வந்து இந்த இதில் பார்த்தோம் அப்படின்னா மார்பு அப்படிங்கிறப்போ இங்கே ஆழத்திலிருந்து வரக்கூடிய அந்த ஓசை. அடுத்தது கழுத்து அப்படின்னா இந்த பகுதியில் ஏற்படக்கூடிய அந்த ஓசை அமைப்பு இங்கேருந்து நம்ம சொல்கிறது. அடுத்தது தலை, மூக்கு. சில எழுத்துக்கள் வந்து இயல்பாக மேலே இதாகும், மூக்கு வழியாக கொஞ்சம் எழுத்துக்கள் வந்து இடப்பிறப்பில் இருந்து எழுத்துக்கள் வரும். அடுத்தது முயற்சி பிறப்பு, இதுதான் மிக முக்கியமானது.
இங்கே இந்த இதழ் அப்படின்னு சொல்கிறோம்ல, இதழ் அப்படின்னு என்ன? இதழோடு இதழ் சேர்த்து, இதழ்னா உதடு அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இதழ் அப்படின்னா அந்த உதடு பகுதி. அடுத்தது இந்த உதடுகள் வந்து ஒட்டுவதோ ஒட்டாததோ அப்படிங்கிற அந்த ஒரு பிரிவில் இது மாறுது. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இதழுக்கு அடுத்தது நா, நாக்கோட வளைவு. இதுதான் வந்து இயல்பான நாக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நாக்கு வளைந்து வருவதால் ஏற்படக்கூடிய அந்த ஒளி மாற்றம். அடுத்தது பல், பல் அப்படிங்கிறது மேலே குறிப்பிட்டிருக்காங்க பாருங்க, இதுதான் பல். இதில் வந்து அந்த நாக்கு பொருந்துவதால் ஏற்படக்கூடிய ஒளி மாற்றம். அன்னம் அப்படின்னா பல்லை தாண்டி உள்பகுதியில் நம்ம வந்து மேலன்னம் அப்படின்னு சொல்கிறோம்ல, உள்பகுதி. அந்த உள்பகுதி, உள்பகுதினா இருங்க, இந்த பல்லை தாண்டி இந்த பகுதி இருக்குல்ல, இதுதான் அன்னம். அப்போது நம்ம இதழ் அப்படிங்கிறப்போ இந்த இதழ், இதழ்ங்கிறது இந்த பகுதி, உதடு, உதடோட உதடு ஒட்டுறதுன்னு சொல்கிறோம்ல, உதடோட உதடு ஒட்டாது அப்படிங்கிற மாதிரி இந்த உதடு, இந்த நாக்கு, இந்த பல், இந்த அன்னம், இந்த நாளில் ஏற்படுகின்ற போராட்டங்களே நம்மளோட ஒலியாக வெளிவடுகிறது. அதுதான் நமக்கு வந்து எழுத்தாக மாறுகிறது. சரி, நன்னூலார் பொறுத்த வரைக்கும் இந்த எழுத்துகள் எங்கிருந்து பிறக்கிறது அப்படிங்கிறது மிக விளக்கமாக சொல்லியிருக்காரு. முதல் எழுத்துக்கள் அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சார்பு எழுத்துக்களை பற்றி நம்ம பின்னாடி தான் பார்க்க போகிறோம். சார்பு எழுத்துக்களை பற்றி இது பெரிய நம்ம இந்த பகுதியில் பார்க்க போகிறதில்ல. இப்போ முதல் எழுத்துக்களின் இடப்பிறப்பு அப்படின்னா பன்னிரெண்டு உயிர் எழுத்துக்களும் இடையின எழுத்துக்கள் ஆறும் கழுத்திலிருந்து பிறக்கின்றன அப்படின்னு ஒரு பிரிவு சொல்லியிருக்காங்க. பழைய புத்தகத்தில் நம்ம சொல்லியிருக்காங்க. நம்ம இன்னும் முழுசாக இதை பார்க்கல. சரி, மேலே இருந்தே கூட பார்த்துடலாம். eluthukkalin Pirappu. எழுத்துக்கள் பிறப்பதற்கு அடிப்படை காரணமாக இருப்பது ஒலி அணுக்கள். மொழி முதற் காரணமும் அணுத்திரள் ஒளி எழுத்து. இந்த வார்த்தை வந்து நன்னூலில் வந்திருக்கு. இந்த எழுத்துக்கள் பிறப்பிடத்துக்கு மிக முக்கியமான வரையறைகளை கொடுத்தது நன்னூல் தான். நன்னூலார் தான் கொடுத்துருக்காரு. உயிரிழ உடம்பில் எழுகின்ற காற்று மார்பு, கழுத்து, தலை, மூக்கு ஆகியவற்றை பொருந்தி அதிலிருந்து வந்து, அதாவது உருவாகிற இடம் காட் மார்பு, கழுத்து, தலை, மூக்கு. அது டெலிவரி ஆகக்கூடிய இடம் தான் உதடு, நாக்கு, பல், மேல்வாய். ப்ரொடக்ஷன் ஆகிறது மார்பு, கழுத்து, தலை, மூக்கு. டெலிவரி வந்து உதடு, நாக்கு, பல், மேல்வாய். இதுதான் வந்து முயற்சியால் இந்த உதட முயற்சியால் தான் வெளிப்படுது அப்படிங்கிறாங்க. அப்போ இடப்பிறப்பு, முயற்சி பிறப்பு ரெண்டு வகையாக இருக்குது. எழுத்துக்களின் பிறப்பு வந்து இடப்பிறப்பு, முயற்சி பிறப்பு என ரெண்டு வகையாக பிரிக்கலாம். எழுத்துக்கள் தோன்றுகின்ற மார்பு முதலானவற்றை இடப்பிறப்பு அப்படின்னு சொல்கிறோம். உதடு முதலான உறுப்புகள் வந்து தொழில் வேறுபாட்டினால், தொழில் வேறுபாட்டினால்னா அது செயல்படுற வேறுபாட்டினால் அது முயற்சி பிறப்பு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இங்கே முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு, மெய் எழுத்துக்கள் பதினெட்டும் சேர்ந்த முதல் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் ஒலிக்கும் போது வேறுபட்ட மூன்று ஒலிகளை நம்ம கேட்கலாம். அதான் ஏற்கனவே பார்த்துருக்கோம். வல்லினம், மெல்லினம், இடையினம். போன காணொலியில் அதை தான் பார்த்தோம். அந்த வல்லினம், மெல்லினம், இடையினம் ஒலிப்பதற்கு காரணமாக இருப்பதுமே இந்த பிரிவுக்கு என்ன காரணம் கூட கேட்கலாம். எந்த அடிப்படையில் வந்து வல்லினம், மெல்லினம், இடையினம் பிரிக்கப்படுகிறது அப்படின்னு கேட்கலாம். அவை பிறக்கும் இடங்களின் வேறுபாடுகளால். அதனால் ஞாபகம் வச்சுங்க. இப்படிலாம் கேள்வி கேட்பாங்கன்னா எப்படி வேணாலும் கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிற நோக்கில் தான் நம்ம படிக்கிறோம். இப்போ வல்லினம், மெல்லினம், இடையினத்தை பிரிப்பதற்கு காரணமாக அமைந்தது அவை பிறக்கும் இடங்களின் வேறுபாடு வேறுபாடு அப்படிங்கிறதான். இப்போ நம்ம இதை பார்த்தாச்சு. அடுத்தது இங்கே வரலாம்.
முதல் எழுத்துக்களின் இடப்பிறப்பு எங்கெங்க அப்படின்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். இடப்பிறப்பு அப்படிங்கிறது நம்ம பார்க்க போகிறது இடப்பிறப்பு. இடப்பிறப்புனா ப்ரொடக்ஷன், எங்கேருந்து அந்த காற்று பம்ப் பண்ணுது அப்படிங்கிறத பொறுத்து. அப்போ பன்னிரெண்டு உயிர் எழுத்துகளும் இடையின எழுத்துக்கள் ஆறும் கழுத்திலிருந்து பிறக்கின்றன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அ அப்படின்னு ஆரம்பிக்கிற அந்த பன்னிரெண்டு உயிர் எழுத்துக்கள் ஆவிலிருந்து ஆரம்பித்து பன்னிரெண்டும் இடையின எழுத்துக்கள் நம்ம சொல்லிடும். கசட தவிர வல்லினத்துக்கு போயிடும், ஏன்னா நம்மன மெல்லினத்துக்கு போயிடும். எரள வரல அப்படின்னு சொல்கிற இந்த இடையின எழுத்துக்கள், இந்த எரள வரல தான் நம்ம வந்து இதுலேருந்து மொத்தம் ஆறு இதுவுமே வந்து கழுத்திலிருந்து பிறக்கின்றன. அப்போ என்ன, உயிரும் இடையும் கழுத்திலிருந்து பிறக்கிறது. உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் இடையின எழுத்துக்கள் எரள அ அ க க வராது, அ ஆ இ ஈ அப்படின்னு சொல்லும்பொழுது எ ர ல வ ல அதெல்லாம் வந்துடுதுல்ல. அதனால் இது எல்லாமே வந்து கழுத்திலிருந்து பிறக்கிறது. இந்த மூக்கிலிருந்து என்ன பிறக்கிறதுனா மெல்லினம். மூக்கிலே முனகிறாம்பார் அப்படின்னா மெல்லிதாக சவுண்டு வரும், அதுதான் வந்து நம்ம மூக்கிலே முனகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறது. அப்போ இந்த மெல்லின எழுத்துக்கள் ஆறுமே மூக்கிலிருந்து பிறக்கிறது. வல்லின எழுத்துக்கள், வல்லினம் அப்படின்னாவே நல்லா மார்பிலிருந்து பிறக்கிறது தான் வல்லின எழுத்துக்கள். அப்போது மூக்கிலிருந்து பிறந்தா மெல்லினம், மார்பிலிருந்து பிறந்தா வல்லினம், கழுத்திலிருந்து பிறந்துச்சுன்னா இடையினம். இந்த கழுத்திலிருந்து பிறக்கக்கூடிய எழுத்துக்கள் கூட உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டையுமே சேர்த்திக்கலாம். அப்போ மு முதல் எழுத்துக்களின் இடப்பிறப்பு பார்த்தாச்சு. முயற்சி பிறப்பு அப்படின்னு வரலாம். இயல்பாகவே நம்ம உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டை முதல்ல நம்ம பார்க்கலாம். அ அ இதுக்கு நம்ம எந்த ஒரு எஃபோர்ட் போடுறோம் அப்படின்னா வாயை மட்டும் தான் திறக்கிறோம், காற்று அங்கேருந்து வெளியில் வருது, அவ்வளோதான் அ அ அப்படிங்கிறது. அப்போது வாயை திறத்தலால் பிறக்கக்கூடிய எழுத்துக்கள் அ அ. அது இல்லாமல் அடுத்தது பார்த்தோம்னா இ இ ஏ ஏ ஐ எல்லாமே என்னென்னா வாயை திறக்கிறது மட்டுமே அங்கே இயல்பானது கிடையாது. இ அப்படின்னு சொல்லும் பொழுது மேல்வாய் பல்லை நல்லா நம்ம வச்சுங்க, அன்னத்தை கிடையாது. இ அப்படிங்கிறது நமக்கு தெரியும். மேல்வாய் பல்லை நாவோட விளிம்பு தொடுனால் நல்லா சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும். நா இ ஏ ஐ சொல்லும் பொழுது நம்ம நாக்கு வந்து மடிந்த மாதிரி, அந்த நாக்கு இப்படி இருக்கிற நாக்கு இப்படி மடிஞ்ச மாதிரி வந்து இந்த பல்லு மேலே உட்கார்ற மாதிரி உங்களுக்கு தெரியும். அதை நீங்கள் நல்லா அனுபவிச்சு சொன்னீங்கன்னா புரியும். இப்போது இ இ ஏ அப்படிங்கிறத பார்த்தா மேல்வாய் பல்லை, உள்பக்கம் இருக்கிற பல்லை நாவிலும்பு தொடுவதால் தோன்றுகிறது. அதுக்கும் நன்னூலார் விளக்கம் சொல்லியிருக்கார். அடுத்தது உ ஊ ஓ ஓ எல்லாம் நமக்கு சொன்னாவே தெரியும். உதடுகளை குவித்து ஒலிப்பதனால், இது நமக்கு தெரியும். அப்போ மொத்தம் மூன்று பிரிவுகள் தான். அ ஆ அப்படின்னா வெறும் காற்று வாயை திறக்கிறதுனால வர்றது. இ இ ஏ இது எல்லாமே வந்து பார்த்தோம்னா மேல்வாய் பல்லை நாவிலும்பு தொடுவதால் தோன்றுவது. உ ஊ அப்படிங்கிற அமைப்பு குவித்து ஒலிப்பதால். இது மூன்று பகுதியிலேயே உயிரெழுத்துக்கள் அடங்கிறது. மெய் எழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும். இடப்பிறப்புகளை பொறுத்த வரைக்கும் மெல்லினத்துக்கு மூக்குலையும் இடையினத்துக்கு கழுத்துலையும் வல்லினத்துக்கு மாறும்னு சொல்லி இடம்பிறப்பு பார்த்தாச்சு. இங்கே முயற்சி பிறப்பு அப்படின்னு வரும்பொழுது இக்கு இங்கு இது எல்லாமே முதல் பகுதி, நாவின் முதல் பகுதி அன்னத்தை தொடுவதனால் தோன்றுகிறது அப்படிங்கிறாங்க, நமக்கு தெரியும். இச்சி இஞ்சி அப்படின்னு சொல்லும்பொழுது இவ்விரு மெய்களும் இடைநா நடுநா இருக்குல்ல, நடு அன்னத்தை தோன்றுவதால் தோன்றுகிறது. நீங்கள் சொல்லி பார்த்தாவே புரியும். எல்லாமே நம்ம மனப்பாடம்லாம் பண்ண தேவையில்லை. இட்டு இன்னு இதெல்லாம் வந்து நாவின் நுனி அன்னத்தின் நுனியை தொடுவதனால் தோன்றுகிறது. தொடுவதனால் தோன்றுவது வேற, வருடுவதால் தோன்றுவது வேற. தொடு அப்படின்னா முடிஞ்சிடும். இட் அப்படிங்கிறப்ப நாக்கு போய் அந்த மேலே அன்னத்தில் இருக்குல்ல அது அப்படியே ஒட்டிக்கும், அதோட சரி. இன் அப்படிங்கிறனாலும் அதுவே ஒட்டிக்கும், அவ்வளோதான். வருடுவது அப்படிங்கிறது வேற.
அதற்கும் நன்னூல் விளக்கம் சொல்லியிருக்காங்க. நா அப்படின்னா நாக்கு, அன்னம் அப்படின்னா மேல்வாய் பகுதி, இதெல்லாம் நமக்கு தெரியும். அடுத்து இத்து இந்து அப்படின்னு சொல்லும்பொழுது பல்லுக்கு வந்துடுது. மேல்வாய் பல்லின் அடியை நாக்கின் நுனி பொருந்துவதால், நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க, தொடுவதால் பொருந்துவதால் ரெண்டுமே ஒன்று தான். அங்கே தொட்டோன்னே ரிலீஸ் ஆயிரும், இங்கே அப்படியே கொஞ்ச நேரம் இருக்கும். இத் இந்து அப்படிங்கிறதெல்லாம் இந்த எழுத்துக்கள் தோன்றுவது. அதே மாதிரி இப்பு இம்மு நமக்கு நல்லா தெரியும், மேல் உதடும் கீழ் உதடும் பொருந்துவதனால் தோன்றுவது நமக்கு தெரியும். ஈயை பொறுத்த வரைக்கும் நாவின் அடிப்பகுதி மேல்வாயின் அடிப்பகுதி பொருந்துவதால் தோன்றுகிறது. இந்த யா இதெல்லாம் பார்த்தோம்னா அதே மாதிரி தான் ஈயும் நாக்கோட அடிப்பகுதி மேல்வாயின் அடிப்பகுதி தொடுவதால், இங்கே பல்ல தொடல மேல்வாயின் அடிப்பகுதி. அடுத்தது இர் இல் இதெல்லாமே பார்த்தோம்னா மேல்வாயை நாக்கின் நுனி தடவுவதனால், தடவுறது வேற, தொடர்றது வேற, பொருந்துறது வேற, வருடுவது வேற. தடவுவதனால் பிறக்கிறது. வருடுறதும் ஒரு தடவுவதும் ஒன்றா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இல் அப்படிங்கிறது மேல்வாய்ப்பில் அடியே நாவின் ஓரங்கள் தடுத்து நெருங்குவதால் பிறக்கிறது. இல்லையே நம்ம பிரித்து பிரித்து பார்க்கணும். மூணு இல் இருக்குது, மூணுமே வெவ்வேறு இடத்துல பிறக்கிறது. சிறப்பழகிறதுக்கு ஒரு இல் வந்து மேல்வாய் மேல்வாயை நாக்கின் நுனி தடவுவதால். சாதாரண இல் நம்ம செவுத்துல இருக்கிற பள்ளிக்கு ஒரு இல் வந்து அதே தான் மேல்வாய் பல்லின் அடியை நாவின் ஓரங்கள் தடுத்து நெருங்குவதால், நாவின் ஓரங்கள். அப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு வர இல் அப்படிங்கிறது மேல்வாயை நாவின் ஓரங்களை தடுத்து தடவுவதனால். இப்போ என்ன வித்தியாசம் இதில் உங்களுக்கு பெருசாக தெரியுது அப்படின்னா, இல் அப்படிங்கிறது மேல்வாய் தான், இந்த இல்லு மேல்வாய் தான், இந்த இல்லு மேல்வாய் மேல்வாய் தான். ஆனால் என்னன்னா சிறப்பு அகரத்துக்கு வர இல்லை பொறுத்த வரைக்கும் நாவின் நுனியை போய் எடுத்து மேல்வாயை, நாவின் நுனி மேல்வாயை தடவுவது, தடவுறது இதுதான் இல் சிறப்பு. மற்ற ரெண்டுமே நாவின் ஓரங்கள், இங்கே நாவின் நுனி, இங்கே நாவின் ஓரங்கள் மேல்வாயின் பல்லை தடித்து நெருங்குவதால் பிறக்கிறது. இந்த பள்ளிக்கூடத்துக்கு வரையில் வந்து தடித்து தடவுவதனால், இதுதான் வித்தியாசம். எல்லா இல்லும் மேல்வாயில் தான் பிறக்குது. திரும்ப சொல்கிறேன், சிறப்பழகரம் மட்டும் நுனி தடவுவது. சாதாரண இல் அப்படின்னு சொல்கிறது வந்து பள்ளி, செவுத்துல ஒட்டிக்கிற பள்ளி, கல்விக்கு வர இல், அந்த இல் வந்து தடித்து நெருங்குவதோடு முடிஞ்சிருது. ஏன்னா அதில் வந்து ஒரு சுழி தான் இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க ஒரு இது. இந்த பள்ளிக்கூடத்துக்கு வர இல் இதுதான் வந்து தடித்து தடவுவது அப்படிங்கிறது நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ரொம்ப லென்த்தாக இருந்தாலும் ரொம்ப சிரமமாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக கேட்டுக்கு நல்லா புரியும். இவ் அப்படிங்கிறது மேல்வாய்ப்பில் கீழே உதடு பொருந்துவதால் நமக்கு நல்லா தெரியும். இவ் அப்படின்னு சொல்லும்போது நம்ம உதடு போய் அதில் பொருந்தும், உதடு தான் வந்து இதழ் அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட். It இன் இதெல்லாமே மேல்வாய் நாக்கி நுனி மிகவும் பொருந்துவதால், இங்கே பொருந்துவதற்கும் மிகவும் பொருந்துவதற்கும் வித்தியாசம் இருக்குது. இங்கே மூணு சொல்லி இன்னை பொறுத்த வரைக்கும் தண்ணீர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்பொழுது ரொம்ப இயல்பாக, கண்ணீர் அப்படிங்கிறப்ப ரொம்ப இயல்பாக, இதெல்லாமே வந்து எந்த அடிப்படையில் வருது அப்படின்னா, எங்கே இம்மா இன்னும் காணோம், ஒரு வாரம் பார்த்து சொல்லிட்டேன் பரவாயில்ல, நுனியை தொடுவதனால் வருது. ஆனால் இதே வந்து வலுவான இன், வன்மை அப்படிங்கிற அந்த வலுவான இன், வல்லினம் மெல்லினம் அப்படிங்கிற மாதிரி வன்மை அப்படிங்கிற இந்த இன்னை பொறுத்த வரைக்கும் மிகவும் பொருந்துவதால் மிக முக்கியம், ரொம்ப ஸ்ட்ராங்கு. இற்று இன்னு இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங். மூணு சுழினை விட ரெண்டு சுழின் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம்.
அது சார்பு எழுத்துக்களை பற்றி நம்ம சார்பு எழுத்துக்கள் பார்க்கும்பொழுது அதை நம்ம பார்த்துக்கலாம். இது ஒன்றும் பெரிய அளவில் நம்ம இதை சொல்ல முடியாது. சார்பு எழுத்துக்கள்லாம் ஒன்றுமே கிடையாது. இது வந்து இதுதான் ஆயுத எழுத்து தான். அதை நம்ம ஆயுத எழுத்துக்கள் இருக்குது. சார்பு எழுத்துக்கள் பத்து வகைப்படும். சார்பு எழுத்துக்கள் பார்க்கும்பொழுது தேவைப்பட்டால் இந்த இடத்த பார்த்துட்டு போயிடலாம். ஆக எழுத்துக்கள் பிறப்பது பழைய புத்தகத்தில் கொடுத்துருக்கிறது இவ்வளோ விளக்கமாக கொடுத்துருக்காங்க. சரி, புது புத்தகத்தை நம்ம போனோம் அப்படின்னா eluthukkalin Pirappu ஏற்கனவே நம்ம பார்த்தது தான். அதே திரும்ப ஒருத்தர் நம்ம பார்க்கணும்னா ரிவிஷனாக வேணால் பார்த்துக்கலாம். உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டும் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கிறது. அதே மாதிரி நம்ம அங்கே சொன்னது வந்து இடையின மெய் எழுத்துக்கள், இதுவுமே வந்து கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கிறது. வல்லின எழுத்துக்கள், வல்லினம்னா மார்பை, மெல்லினம்னா மூக்கை. இது நம்ம ஏற்கனவே அங்கே பார்த்தது தான். இந்த முயற்சி பிறப்பு எல்லாமே அதில் பார்த்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா வாயை மட்டும் திறக்கிறாங்கல்ல, ஆ ஆ வெளியில் வருது. இந்த ஈ ஈங்கிறது வாயை ஆன்லாம் திறக்க தேவையில்ல, கொஞ்சம் குறைச்சி நாக்கின் அடி ஓரமானது மேல்வாய்ப்பலை பொருந்தும் பொழுது இங்கே பொருந்துக்கிறது நமக்கு தெரியாது. இது வந்து இதெல்லாம் வந்து இந்த இதில் வர்றது. உ உ முதல்ல குவிக்கிறாங்க பாருங்கள், இதில் வர்றதெல்லாம் நம்ம இது இது ஏற்கனவே பார்த்தாச்சு. அங்கே கொடுத்துருக்க அதே படம் தான் இங்கேயும் கொடுத்துருக்குறாங்க. இதில் உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லணும் அப்படின்னா, இது இயல்பான நாக்கு, ஃப்ளாட்டாக இருக்கிற இயல்பான நாக்கு. பல்ல தொடர்றது வந்து ஒரு செட்டு, இந்த பல்ல தொடர்ந்து பொருந்து ஒரு செட்டு அது. மற்றபடி நாக்கோட வளைவுகள் பார்த்தோம்னா மொத்தம் நாலு பிரிவு இருக்குது. சிறப்பு லகரத்துக்கு மட்டும் தான் உள்பிரிவு இருக்குது. அதனால் சிறப்பு லகரத்துக்கு அந்த உள்பிரிவு விட்டுறலாம். மொத்தம் மூணு பிரிவு இருக்குது. அதனால் ஞாபகம் வச்சுங்க. இயல்பான இந்த படத்தை பார்த்தோம் நல்லா புரிஞ்சுங்க. படத்தை கொஞ்சம் பெருசு பண்ணி கூட காமிக்கலாம். இப்போ இந்த படத்தில் உங்களுக்கு தெரியிற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இயல்பான நாக்கு இருக்குல்ல, இதை தவிர்த்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு மடிப்பு கொடுத்துருக்காங்க. அஞ்சு வகையாக மடியுது அப்படின்னு. இதில் பார்த்தா இந்த சிறப்பு லகரத்துக்கு வந்து உள்ளே ஃபுல்லாக மடியும். இந்த சிறப்பு லகரத்துக்கு விட்டுருங்க, அதான் சிறப்பு லகரம்னு சொல்கிறாங்க. தமிழில் சிறப்பானதும் அதுவே தான். அதை விட்டுட்டு பல்ல தொடர எழுத்துக்கள் பார்த்தோம்னா ல ந ந இதெல்லாமே இந்த பல்லோட அடிப்பகுதி தொடருது. மீதி இந்த அன்னத்தை வருடுவது எழுத்துக்கள் தான் மிக முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். இங்கே ஒன்று, இங்கே ரெண்டு, இங்கே மூணு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா, இந்த மூணு சுழி நா இருக்குல்ல, இதுவும் இந்த மூணு கொம்பு வருதுல்ல லா, இதுவும் மூணாவது பிளேஸில் போய் பொருந்தும். அடுத்தது இந்த ராவுக்கும் மூணு தான் இருக்குது, ஆனால் இது அடுத்த பகுதியில் வரதுனால ரெண்டாவது பிளேஸில் போய் பொருந்தும். இங்கே இந்த ரா பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு பிளேஸ் இருக்கனால முதல் பகுதியில் பொருந்தும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறது சிறப்பாக இருக்கும். ஏன்னா இதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால் இதை சும்மா ஒரு ஒரு இதுக்காக தான் சொன்னேன், ஒரு ஷார்ட்கட் மாதிரி நினச்சிக்கிங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். மற்றபடி இந்த இது எல்லாமே பார்த்தாச்சு. இங்கு இங்கு இதிலிருந்து இது எல்லாமே அந்த பழைய இதுலேயே பார்த்தாச்சு. சார்பு எழுத்துக்களையும் நம்ம பார்த்தாச்சு. சார்பு எழுத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதில் ஆயுத எழுத்து வாயை திறந்து ஒலிக்கும் முயற்சியால் பிறக்கிறது. அக் அப்படிங்கிறது ஒலிக்கும் முயற்சியால் பிறக்கிறது. பிற சார்பெழுத்துக்கள் யாவும் தத்தம் முதல் எழுத்துக்கள் தோன்றும் இடங்களிலேயே பிரிக்கிறது. சார்பெழுத்துக்கள் ஆயுத எழுத்து தவிர மற்ற எழுத்துக்களுக்கு வந்து தனி வடிவம் கிடையாது.
முதல் எழுத்துக்கள் உயிரெழுத்து மெய் எழுத்துக்கள் சேர்ந்து வரக்கூடிய உயிர்மெய் எழுத்துக்கள் ஒன்று இருக்குது. சார்பெழுத்தை பொறுத்த வரைக்கும் உயிர்மை, ஆயுதம், உயிரெழுப்படை, ஒற்றலப்படை, அவுகார குறுக்கம், ஐகார குறுக்கம், அகர குறுக்கம், ஆயுத குறுக்கம்னு சொல்லிட்டு பத்து வகை இருக்குது. இதில் உயிரெழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள் தவிர்த்து உயிர்மை வந்து உயிரெழுத்துக்கள் மெய் எழுத்துக்களான முதல் தத்தம் முதல் எழுத்துக்கள் பிறக்கும் இடங்களில் தான் தோன்றுகிறது. மற்ற சார்பெழுத்துக்கள் எல்லாமே முதல் எழுத்துக்களோட பிறப்பில் தான் தோன்றுகிறது. முதல் எழுத்துல என்ன, ஆ முதல் அவ் வரை இருக்கிற உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் மெய் எழுத்துக்கள் பதினெட்டுமாக தான் நம்ம முதல் எழுத்துக்கள்னு சொல்கிறோம். சரி, எழுத்துக்கள் பிறப்பை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான் வந்து நம்ம மிக முக்கியமாக நம்ம சொல்ல வேண்டிய விஷயங்கள். இந்த பகுதி என்ன முழுமையாக புரியணும் அப்படின்னா நீங்கள் வந்து எழுபது கேட்குறதோட மட்டும் நிறுத்தக்கூடாது. அந்தந்த எழுத்துக்களை கொஞ்சம் உச்சரித்து பாருங்கள். உச்சரித்து பாருங்கள். நம்ம சொன்ன கருத்துக்களையும் மனதில் ஏற்றி உச்சரித்து பாருங்கள். உங்களுக்கு வந்து அந்த ஒரு எழுத்துக்களோட தொடுதல், அந்த புரிதல் இது மட்டும் பொருத்தி பார்த்துட்டீங்க அப்படின்னா மறுபடியும் நீங்கள் மறக்காது. இப்போ லா அப்படின்னு என்ன சொல்கிறாங்க, லா அப்படின்னு என்ன சொல்கிறாங்க, நா நா இதெல்லாம் வந்து இப்போ இரண்டு சொல்லி நான் வந்து ரொம்ப வலுவாக நெருங்கி பொருந்தது. ஏன்னா வன்மை அப்படிங்கிறதுக்கு அதான் யூஸ் பண்ணுறாங்க. அந்த பயன்பாடு அதில் தானே வருது. வன்மைங்கிறது ரொம்ப கடினமாக இருக்கிறது. அது மாதிரி தண்ணீர், கண்ணீர் இதெல்லாமே ரொம்ப மென்மையாக இருக்கிறத நம்ம நினச்சிக்கலாம். அது எல்லாமே வந்து நம்ம அப்படி கொண்டு வர்றது சிறப்பு. இதில் குழப்பம் ஏற்படுற இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்க முட்டாச்சு. இந்த உயிர் எழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள் இதை தாண்டி என்ன ஒரு சின்ன விஷயம் எழுத்துக்கள் நம்ம சொல்லிடுறேன் கடைசியாக. இதை இந்த ந ஞ ந ந ந ந இது எல்லாமே மெல்லினத்தில் வந்துடுது. அப்போ எந்த நாவுமே கலந்து இல்லை. அதே மாதிரி லாவை பொறுத்த வரைக்கும் மூணு லாவுமே இடையினத்தில் இருந்துருது, நமக்கு தெரியும். இந்த ரா மட்டும்தான் கொஞ்சம் மாறும். இந்த இர் அப்படிங்கிறது வந்து இந்த ர, இதையும் நம்ம ரான்னு தான் சொல்கிறோம், அதையும் ரான்னு தான் சொல்கிறோம். இந்த ரா இந்த ராவும் பார்த்தோம்னா இந்த மூணு சொல்லினா வந்து ஒற்று போற்று அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ராங்கான ஒரு மெசேஜ் இங்கே சொல்கிறதுனால இது வந்து வல்லினத்துக்கு வந்துடுது. இயல்பாக சொல்கிறதுனால இடையினத்துக்கு வந்துடுது. இந்த ரா மட்டும் கொஞ்சம் குழப்பாமல் பார்த்துங்க. எந்த ரா எங்கே வரும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா எழுத்துக்களை சேர்த்து ஒரு பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா தெரியும். மற்றும், ஒற்று இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வலுவாக வராது, அதனால் வல்லினத்துக்கு வந்துடும். இது எல்லாமே இப்போ இர் அப்படிங்கிற இந்த இது மட்டும் இடையினத்தில் இருந்துரும். கொஞ்சம் தெளிவாக நம்ம பார்த்துங்க, அவ்வளோதான். இதை மட்டும் தான் சொல்லணும், மறந்துட்டேன் நான். சரி, ஓகே. இந்த எழுத்துக்களோட வகை தொகையை பார்த்ததுக்கப்புறம் எழுத்துக்கள் பிறப்பிடத்தையும் பார்த்தாச்சு. இந்த இரண்டு காணொலியிலுமே கொஞ்சம் விளக்கமாக நீங்கள் கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப எளிமையாக புரியும். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். Thank you, thank you all.